தயாரிப்பாளர் Balaji Prabhu அவர்கள் இப்போது சமீபத்தில் தளபதி விஜயை பற்றி ஒரு குற்றச்சாட்டு வச்சுருக்காரு. அதாவது அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, விஜய் சாருடைய விஷ்ணு படத்தை இவர் தான் வந்து பண்ணியிருந்தார் இல்லையா? ஸோ அது வந்து நல்ல ஒரு திருப்பு முனையாவோ அமைஞ்சது விஜய் சாருடைய கெரியரில். ஸோ விஜய் சார்கிட்ட ஒரு படத்துக்காக கால் ஷீட் வந்து நான் கேட்டேன். விஜயோடைய அம்மா ஷோபா வந்து என் மகனுக்கு விஷ்ணு படம் கொடுத்து பெரிய வாழ்க்கை கொடுத்தீங்க, இந்த நன்றியை நாங்கள் மறப்போமா அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்க. நன்றி கடன் பட்டிருக்கோன்ற மாதிரி வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் கால் ஷீட் கேட்டு ஒரு சில நாட்கள் வந்து அவங்கக்கிட்ட வந்து நான் பேசி ஒரு கேஷும் வந்து நான் வந்து கொடுத்தேன். அதோட சரி, 10 வருஷம் ஆச்சு. அதுக்கப்புறம் வந்து என்னென்னமோ காரணம் சொல்லி அதை வந்து லேக் பண்ணாங்க. ஒரு உலகழகியை வந்து கூட ஐஸ்வர்யா ராய், சுஷ்மிதா சென் இவங்கள மாதிரி வந்து ஹீரோயினை வந்து இது பண்ணுங்க, கமிட் பண்ணுங்க, ஏஆர் ரஹ்மானை வந்து மியூசிக் டைரக்டராக போடுங்க, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய டார்ச்சர் பண்ணி கடைசி வரைக்கும் வந்து என்கிட்ட டேட்டே வந்து தரல. அவங்க கஷ்டப்படும் போது விஷ்ணு படம் கொடுத்து தூக்கி விட்டது நான் தான், கடைசியில் என்னையே அவங்க வந்து கண்டுக்கல அப்படின்னு சொல்லி ரொம்பவே மனம் வருந்தி வந்து பேசியிருந்தார். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.